Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஸ் குறித்து தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உன் மரணம் எத்தனை பேருக்கு மீளா துயரத்தை தருகிறதோ அதை வைத்து நீ வாழ்ந்தாயா பிழைத்தாயா என்பதை கணக்கிட முடிகிறது. வாழ்க்கை மிகவும் சிறிய வட்டம் பெண்களுக்கு. பிறந்த வீட்டில் வலிக்கவில்லை என்றாலும் தன்னை தாங்க தடுக்க ஆள் இருப்பதால் வலிப்பது போல் நடித்தனர். புகுந்த வீட்டில் தன்னை கண்டுகொள்ள ஆள் இல்லாததால் வலித்தாலும் வலிக்காத மாதிரி நடிக்கின்றனர். நாம் சிரிக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி சிரிப்பே வரலைனாலும் சிரிக்கணும். நாம் அழணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி அழுகையே வந்தாலும் அழக்கூடாது. கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்கு தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் எப்படி வலிக்கும் என்று. வாழ்க்கையில் பெரும்பாலும் யாரும் யாரையும் புரிந்து கொள்வதில்லை. நாம் புரிந்து கொள்ள கொண்டதாக நினைத்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் புரிந்து கொண்டதாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த உறவாக இருப்பினும் மனதார பகிரும் அன்பிற்கு மட்டுமே ஆயுள் அதிகம். நமக்காக நம்மளை பற்றி மட்டும் எப்பவும் நினச்சிக்கிட்டு நாம் என்ன பண்ணுறோம், சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு அக்கறையோடு தினமும் கேட்கும் அன்பான உறவு ஒரு வரம். அது எல்லோருக்கும் அமைந்திடாது. பல கவலைகள் பல வேதனைகள் உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு சிரித்தபடி கடந்து சென்றாலும் சிரித்ததை நினைத்து வேதனை அடைகிறேன். கண்ணீர் விடுவது மட்டும் வழி இல்லை, அதை மறைத்து கொண்டு சிரிப்பதும் வலிதான். கடவுள் ஆயிரக்கணக்கான பேரை கண்களுக்கென அறிமுகம் செய்தார். ஆனால் அதில் ஒரு சிலரை மட்டும்தான் இதயத்துக்கென அறிமுகப்படுத்தினார். மௌனத்தின் வலிமை தெரியுமா? உன்னை மறைக்கும், உண்மையை மறைக்கும், உலகையே தனக்குள் மறைக்கும் அபார சக்தி உண்டு மௌனத்திற்கு. தேவையை பொருட்டு மௌனி, அது தவறே அல்ல. அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கிறது. சிலரை புரிந்து கொள்ளவும் முடிகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.